இந்தாங்க. வணக்கம். பாரத மாதா கி ஜெய். இந்த விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் மற்றும் நிதித்துறை அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அம்மன் அவர்களும் சேர்ந்து நமக்கு சுமார் ஒரு ஒன்றரை ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதை அறிவித்தாங்க. அறிவிக்கும் போதே பதினெட்டு தொழிலுக்கு சொந்தமானது விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே தவறாகவே பயன்படுத்தி கொண்டு சொல்கிறது வந்து அரசியல் ரீதியாக இதை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்போ ஒரு மூணு நாளுக்கு முன்பு கோயம்புத்தூர் வந்த நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதி அமைச்சர் அவர்கள் ஒரு இது வச்சாங்க. என்னன்னா, எந்தெந்த தொழில்காரர்களுக்கு இந்த யோ விஸ்வகர்மா யோஜனா சேரும் என்பதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கையில் ஒரு உளி சுற்றி வச்சுக்கிட்டாவே அவங்கள விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள். பதிமூணு ஜாதியினரும் பதினெட்டு ஜாதிகாரர்களும் விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள். தொழில் செய்கிறவங்க நாவிதர் அப்படின்னா கத்திரிக்கோல் வச்சுட்டு இருந்தாவே அவங்கள விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள் என்று கோயம்புத்தூரில் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கு, நம்முடைய நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டம் பேரை வச்சு எங்களுடைய விஸ்வகர்மாக்களை இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். விஸ்வகர்மா என்பது ஒரு ஐந்தொழிலாளர்கள் மட்டுமே. ஐந்தொழிலாளர்கள்னா அஞ்சு தொழில் தனித்தனியாக இல்லை, ஒரே ஜாதியினர். விஸ்வகர்மா என்பது ஒரே ஜாதியினர் ஐந்து தொழில் செய்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த விஸ்வகர்மா யோஜனாவை வேற ஏதாவது ஒரு பேரை வச்சிருக்கலாம். தேவையில்லாமல் உங்கள் அரசியலுக்கு எங்களோட ஜாதியினரிடம் இந்த பதினெட்டு தொழிலகாரங்களும் விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்னு முந்தானத்தை நீங்கள் சொன்னீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஓட்டு உழுதுன்னா ஒரு நூறு ஓட்டு வாங்குறீங்கன்னா அதில் ஒரு ஐம்பது ஓட்டு வந்து விஸ்வகர்மா ஓட்டாக தான் இருக்கும். இதே மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த ஓட்டு கூட உங்களுக்கு பிஜேபிக்கு உழாது என்பதை இந்த நேரத்தில் இந்த கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொண்டு, விஸ்வகர்மா என்றால் அந்த விஸ்வகர்மா ஜாதியினர் மட்டுமே சேர்வார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விஸ்வகர்மா யோஜனா பதினெட்டு ஜாதிக்கு தரீங்க, நாங்கள் வேண்டான்னு, பதினெட்டு தொழிலுக்கு தரீங்க, நாங்கள் வேண்டான்லாம் சொல்லலை. பேர் வச்சிருக்கீங்க விஸ்வகர்மா என்ற கடவுள் பேரில் வச்சுருப்பீங்க. ஜாதியினர் என்று அழைக்கக்கூடாது. அவங்க விஸ்வகர்மா என்று நாங்கள் அழைப்போம்னா நாளைக்கு அவங்க எங்கள்கிட்ட வந்து வேறு ஏதாவது கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து செவி சாய்க்க முடியுமா? என்ன பேசுகிறீங்கன்னு தெரியுதா? நீங்கள் ஒரு ஜாதி, உங்கள் ஜாதியில் இன்னொருத்தரை கொண்டு வந்து அதில் சேர்க்க முடியுமா? என்ன பேசுகிறீங்கன்னு தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த மாதிரி தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். இதே மாதிரி திருப்பி ஒரு முறை பேசினீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கண்டனம் தெரிவிப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு, இது லாஸ்ட்டாக இருக்கட்டும். நாங்கள் வருகின்ற பதினேழாம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும் விஸ்வகர்மா ஜெயந்தி கொண்டாட போகிறோம். அந்த நேரத்தில் உங்கள் ஒரு சின்ன ஒரு அதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சொந்தங்களே, முடிந்தவரை அனைவருமே இதை பற்றி பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, ஏன்னா நம்ம சும்மாவே இருக்கிறீங்க, அவங்க பதினெட்டு தொழில் செய்கிறவங்களையும் விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள் என்றாங்க. யாரும் குரல் கொடுக்க போகிறதில்லை. நீங்கள் என்னென்னா சும்மா காதில் வாங்கிட்டு விட்டுற போகிறீங்க, அது கிடையாது உண்மை. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. வருங்காலத்தில் எந்த ஜாதிக்காரனும் விட்டு கொடுக்க போகிறதில்ல. நம்ம அஞ்சு தொழில் செய்கிறவனையும் இப்போ அவங்க வந்து பதினெட்டு தொழில் கூட சேர்க்குறாங்க மத்திய அரசாங்கம். அவங்க என்னென்னா திமுக மேலே போடுறதும் திமுக காரங்க அவங்க மேலே போடுறதும் நம்மளை அரசியலாக்கி நம்மளை பலிகடாவாக்குறாங்க. தயவு செய்து அதுக்கு நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள், முடிந்தவரை மங்களம்பேட்டை பகுதிக்கு வாங்க. பதினேழாம் தேதி நாம் ஒரு சின்ன கண்டனம் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக்கொண்டு எல்லாருமே வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அன்றைக்கு ஒரு பத்து பதினோரு மணி அளவில் மங்களம்பேட்டையில் ஐவர்ண கொடி ஏற்றி விட்டு இந்த கண்டனத்தை தெரிவிப்போம் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.